Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, New Syllabus வைஸ் நம்ம டெய்லி ஒரு டாபிக் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 டாபிக்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஈகை. ஈகை அப்படிங்கிற டாபிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோஸ் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் திருக்குறளுக்கு உண்டான அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் திருக்குறள் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இந்த ஈகை அப்படிங்கிறதுல வந்து நம்ம 10 குறள் வந்து பார்க்கலாம். பொருள் பற்றியும் சொற்பொருள் பற்றியும் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து அதிகாரம்-06 ஈகை. ஓகேங்களா? ஈகை அப்படின்னா கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வந்து பிறருக்கு கொடுத்து உதவணும். இன்னைக்கு ஃபஸ்ட்டு குறள் பாருங்க. வறியார்க்கு ஒன்று ஈவதே, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. பொருள் பாருங்க, இல்லாதவங்களுக்கு வந்து தருதுதான் ஈகை. இதை விட்டுட்டு மற்றது எல்லாம் வந்து பயனை எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஓகேங்களா? இப்போது ஒருத்தர் வந்து நமக்கு கிட்ட வந்து ஒரு உதவி கேட்டாங்க அப்படின்னா அவங்க இருந்தவங்களா இருக்கட்டும் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்து உதவு பழக்கம் இருக்கணும். இதை விட்டுட்டு அவங்க கொடுத்தாங்கன்னா திருப்பி நம்மளுக்கும் திருப்பி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு போய் ஒருத்தர்கிட்ட வந்து பயனை எதிர்பார்த்து கொடுக்கக்கூடாது. சொற்பொருள் வந்து பாருங்க, வறியவர்க்கு அப்படின்னா ஒரு பொருளும் இல்லாதவர்க்கு, வறியவர்க்குன்னா ஒரு பொருளும் இல்லாதவர்க்கு, ஒன்று ஈவதே அப்படின்னா ஒரு பொருளை கொடுப்பதே, ஒன்று ஈவதேனா ஒரு பொருளை கொடுப்பதே, ஈகைனா கொடை, ஈகை அப்படிங்கிறது கொடை, குறி எதிர்ப்பை அப்படின்னா பயன் எதிர்பார்த்து கொடுப்பது, பயனை வந்து எதிர்பார்த்து கொடுப்பது. அடுத்தது வந்து பாருங்க செகண்ட் குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று, இல்லெனினும் ஈதலே நன்று. பொருள் பாருங்க, பிறரிடமிருந்து பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது. அதாவது இந்த குறள் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு அதை அவங்க கேட்கும்போது இல்லை நான் வாங்கவே கிடையாது, நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு போய் அந்த இடத்துல சொல்லக்கூடாது. என்னதான் நீங்கள் வந்து கீழுலகம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் நல்லது நம்மளுக்கு நடக்கும். நீங்கள் வந்து கொடுத்து வாங்கினவங்க கிட்ட ஏமாத்தீங்க அப்படின்னா கடவுள் ஒருத்தர் வந்து மேலிருந்து அவர் பார்த்துட்ருப்பாரு, அதுக்குண்டான தண்டனைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சொற்பொருள் வந்து பாருங்க. நல்லாறு அப்படின்னா நல்ல நெறி, நல்ல வழியில் நல்ல வழிமுறைகளை வந்து பின்பற்றணும், நல்ல வழியில் நம்ம வந்து செல்லணும் அப்படின்னு சொல்கிறது. கொழல் தீது அப்படின்னா பெறுவது தீமையானது. அதாவது நம்ம அவங்கள ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையானது. ஈதலை நன்று அப்படின்னா கொடுப்பதே நன்று. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து கொடுத்து உதவுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? அடுத்தவங்க கிட்ட இருந்து பொருளை வாங்கிட்டு ஏமாற்றக்கூடாது. கரெக்டான நேரத்தில் கரெக்டான டைமுக்கு நம்ம கொடுக்கணும். வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அப்படின்னா அதுக்குண்டான தண்டனை கடவுள் மேலிருந்து தருவார் அப்படின்னு சொல்லப்படுறது. ஓகேங்களா? தேர்டு குறள் பாருங்க. இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உளா. ஓகேங்களா? இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுளா. பொருள் பாருங்க. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவனிடம் உண்டு. ஓகேங்களா? இப்போ நல்ல நெறிமுறைகளையும் நல்ல அறவழிகளையும், அறவழி அப்படின்னா அதாவது இந்த குறளில் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, நல்ல பழக்கத்தை நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தருக்கு வந்து உதவி அப்படின்னு கேட்டு நிற்கும்போது எதிர்பாராமல் வந்து செய்வாங்க. ஓகேங்களா? அது வந்து நல்ல ஒரு நடைமுறைக்கு அழகு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? நல்ல விஷயத்தையும் நல்ல பாடத்தையும் நல்ல வழியிலையும் எது இருக்கிறவங்க கிட்ட ஒரு துன்பமற்ற சொல்ல நம்ம சொல்லும்போது அவங்கக்கிட்ட இருந்து வரக்கூடிய விஷயம் வந்து இல்லை அப்படிங்கிற வார்த்தை வராது. ஓகேங்களா? அது வந்து நல்ல குடிப்பிறப்பை வந்து உண்டு செய்யும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதனுடைய சொற்பொருள் பார்க்கலாங்களா? சொற்பொருள் பாருங்க. இளன் என்னும் அப்படின்னா ஏழை என்று. இளன் அப்படிங்கிறது ஏழை, எவ்வம் துன்பம், குலனுடையான் அப்படிங்கிறது நற்குலத்தில் பிறந்தவன், நல்ல குடும்பத்தில் பிறந்தவன். ஓகேங்களா? நல்ல குடும்பத்தில் பிறந்தவன். ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்த்து குறள் பாருங்க. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்முகம் காணும் அளவு. பொருள் வந்து பாருங்க. பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இறந்து கேட்கப்படுதல் துன்பமானது. இது வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரியவங்க வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானது நம்ம தானே செய்யணும். அப்படி வந்து அந்த இடத்துல செய்யாமல் விட்டுட்டு அதே அந்த இடத்துல இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க இருந்திருந்தா அப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பொருளே கிடையாது, ஒரு பொருட்டே கிடையாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒருத்தர் இருக்கும்போது அவங்களுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியாது, அவங்க இல்லாத போது தான் அந்த மதிப்பு தெரியும் அப்படின்னு சொல்ல போகிறாங்கல்ல, அதுக்குண்டான மீனிங் தான் இது. சொற்பொருள் பார்க்கலாம் வாங்க. இன்னாது அப்படின்னா இல்லை என்று சொல்லாது. இன்னாது அப்படின்னா இல்லை என்று சொல்லாது. இறந்தவர் அப்படின்னா வேண்டி விரும்பி வந்தவர், வேண்டி விரும்பி வந்தவர். இன்முகம் மலர்ந்த முகம், இன்முகம் மலர்ந்த முகம். அதாவது நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து உதவின்னு கேட்க வந்தா இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, இருக்கிறத கொடுக்கணும். இறந்தவர் வந்து அதாவது வேண்டி விரும்பி வந்தவர் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்காக நம்ம போனால் நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா நம்மளை கவனிப்பாங்க அப்படின்னு வேண்டி வற்புறுத்தி வருவது தான். ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா மலர்ந்த முகத்தோட சிரித்த முகத்தோட அவங்கள வரவேற்று நல்ல முறையில் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். ஓகேங்களா? இதுதான் இந்த குறளினுடைய விளக்கம். அடுத்தது ஃபிஃப்த் ஒன் பாருங்க. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். பொருள் வந்து பாருங்க. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும். அதாவது தவமா தவம் இருந்து, ஓகேங்களா, தவமா தவம் இருந்து ஒருத்தர் வந்து ஒரு குழந்தைய நம்ம பெற்று எடுக்கிறோம். அப்போ அந்த வழியில இருக்கும்போது நம்ம வந்து அந்த குழந்தையினுடைய பசியை பார்ப்போமா, இல்லை நம்மளுடைய பசியை பார்ப்போமா? பெற்ற தாய் வந்து என்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு வந்து அந்த குழந்தையினுடைய வயிற்று பசியை வந்து நம்ம போக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நினைப்போம். அந்த பசியை வந்து உணவு கொடுத்து மாற்றுபவர்களின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு குழந்தை வந்து பசின்னு கேட்கும்போது அந்த பசி வந்து ஆற்றணும். அதே அப்போ வந்து நம்மளுக்கு பசி எவ்வளோ பசி இருந்தாலும் ஒரு தாய்க்கு வந்து அந்த பசி வந்து தெரியாது அப்படின்னு சொல்லப்படுறது. சொற்பொருள் வந்து பாருங்க. ஆற்றுவார் அப்படின்னா செய்ய துணிந்ததை, செய்ய துணிந்ததை நான் என்ன வேணாலும் செய்வேன், எப்படி வேணால், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் முடிப்பேன் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆற்றல் அப்படின்னா வலிமை மிக்க முயற்சி. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணணும். மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மாற்றுவார் அப்படின்னா ஒரு தப்பு அந்த இடத்துல பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை வந்து திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறது, மாற்றிக்கொள்வது. ஓகேங்களா? அடுத்தது ஆற்றால் அலிபசி தீர்த்தல், அற்றார் அலிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை பழி. அற்றார் அலிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை பழி. பொருள் வந்து பாருங்க.
வறியவனின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். வறியவன் அப்படின்னா ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பசியை வந்து நம்ம ஏதாவது ஒரு முறையில் தீர்க்கணும். ஓகேங்களா? அது வந்து பொருள் பெற்ற ஒருத்தன். இது வந்து எப்படி சொல்லுது அப்படின்னா, ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பசிக்குது ஏதாவது இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம காதே கேட்காத மாதிரி ஒரு சிலர் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோமோ, என்ன கெடுதல் பண்ணுறோமோ மற்றவங்களுக்கு, திரும்பி நம்மளுக்கு வயசாகும்போது யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த குறள் வந்து சொல்லப்படுறது. வறியவர் அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வர்றாங்க, இல்லைன்னா நம்ம சொந்தத்துலேயோ இல்லை உங்களுக்கு சார்ந்தவங்க யாராவது உங்களை கூப்பிடும்போதோ தனக்கு ஏற்படக்கூடிய பசியை வந்து நம்ம கிட்ட சொல்லும்போது அது அவனுடைய பசியை வந்து நம்ம போக்கணும். ஓகேங்களா? அந்த இடத்துல நம்ம அவங்க சொல்கிறது கேட்காத மாதிரி இருக்கிறதும், காதே கேட்காத மாதிரி நம்ம நடிக்கிறதும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோமோ அதுதான் பிற்காலத்தில் நம்மளுக்கும் அது அந்த வினை தான் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய சொற்பொருள் பார்க்கலாங்களா? சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்றார் அப்படிங்கன்னா வறியவர் ஏழை. வறியவர் ஏழை. நம்ம கிட்ட சாப்பாடு கேட்டு வரவங்களுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. அலிப்பசி அப்படிங்கிறது கடும் பசியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதோ ஒன்று இதுதான் கொடுக்கணும்னு இல்லை, நம்ம கிட்ட இருக்கிறத கொடுத்து உதவலாம். பெற்றான் அப்படின்னா பொருள் பெற்ற ஒருவன். பெற்றான் அப்படிங்கிறது ஒரு பொருள் பெற்ற ஒருவன். அந்த வீட்டில் வந்து செல்வாக்கு இருக்கிறவன், பொருள் இருக்கிறவன் ஒருத்தர்கிட்ட நான் உதவின்னு வந்து நிற்கும் போது அவங்களுக்கு உதவி செய்யணும். அடுத்தது செவன்த் குறள் பாருங்க. பாத்துன் மரியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்துன் மரியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பொருள் வந்து பாருங்க, தான் பெற்ற உணவை பலரோடும் பகுத்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்னும் தீய நோய் அணுகல் இல்லை. அதாவது நம்ம கிட்ட இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம கூட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் இருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த 5 பேர்த்தில் 2 பேர் சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ரெண்டு கொண்டு வரல அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து தான் வந்து ஒரு உதவி கேட்கும்போது சாப்பிட்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பசி எனக்கு வேணும் கேட்டாங்கன்னா அதை வந்து நம்ம மறுக்காமல் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா பிற்காலத்தில் நம்மளுக்கு உணவு அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை விட நம்மளை பார்க்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த குறள் சொல்லப்படுது. சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்தோன் அப்படிங்கிறது பகிர்ந்து உண்பவன், தீப்பிணி அப்படிங்கிறது தீய நோய். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதே ஒரு மயமாக இருந்தது அப்படின்னா அது தீய நோயாக மாறிடும். தீண்டலருது அப்படிங்கிறது தீண்டுவது கடினம், அதை வந்து சரி பண்ணுறது பிற்காலத்தில் ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த குறள் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா தாங்கிட்ட உணவு இருந்தால் மற்றவங்களுக்கு வந்து அதை பகிர்ந்து உண்ணும் உணவு பழக்கம் வரணும். அது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பேர் இருக்கும். அந்த 5 பேர்த்தில் 3 பேர் வந்து சாதம் கொண்டு வரல அப்படின்னா அந்த 2 பேர்த்துக்கு இருக்கிறவங்க வந்து 3 பேர் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடணும். அந்த ஒரு பழக்கம் இருந்தால் அப்படின்னா பசி கொடிய நோய் வந்து எப்போ பார்த்தாலும் சாப்பாடு அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் இதனுடைய கருத்து. எய்த்து ஒன் பாருங்க. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். ஓகேங்களா? ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். பொருள் பாருங்க. இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்த பின் அதனை இழந்து விடுவார். அதாவது தாங்கிட்ட பொருளோ செல்வாக்கோ எவ்வளோதான் இருந்தாலும் அவங்க வந்து இல்லை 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 அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்படியே அவங்க பொருளை நம்ம வந்து வீடு நிறைய பணம் செல்வாக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க வந்து மற்றவங்க உதவின்னு கேட்க வரும்போது அவங்க கிட்ட நாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. முடிஞ்சது எது ஒன்றும் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி பொருள் இருந்தும் வந்து நம்ம அதை வந்து இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து டோட்டலாகவே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுறது தான் இந்த குறள். ஓகேங்களா? இல்லாதவங்க ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வச்சுட்டே வந்து இல்லை அப்படின்னு போய் சொன்னால் அந்த இடத்துல வந்து அவங்க கடவுள் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா பொருள் இல்லாத மாதிரியே பண்ணிடுவார் அப்படின்னு தான் சொல்லப்படுவாங்க. ஓகேங்களா? ஈத்துவக்கும் இன்பம் அப்படின்னா கொடுத்து உதவும் இன்பம். தாமுடையது அப்படின்னா தமதுடைமை. வன்கணவர் அப்படிங்கன்னா கொடியவர். வன்கணவர் அப்படின்னா கொடியவர். அவங்க வந்து கொடுக்கல அப்படின்னா அவங்கள வந்து கொடியவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது நைன்த்து குறள் பாருங்க. இழத்தலின் இன்னாது மன்ற இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியர் உணல். தாமே தமியர் உணல். பொருள் வந்து பாருங்க. பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளத்தை பிறர்க்கும் ஈயாமல் தாமே தமியாராய் உண்பது வறுமையால் இருப்பதை விட துன்பமானது. ஓகேங்களா? வறுமையால் இருப்பதை விட துன்பமானது. இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, ஒரு குறைபாட்டால் ஏற்படக்கூடிய ஒரு பழக்கம் வந்து எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எவ்வளவுதான் நம்மக்கிட்ட பொருள் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க. அதை நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சொற்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இரத்தலின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்தலை விட பிச்சை எடுப்பதை விட, ஓகேங்களா? இரத்தலின் அப்படின்னா பிச்சை எடுப்பதை விட, மன்றை நிரம்பிய, மன்றை நிரம்பிய அப்படின்னா தேவைக்கு அதிகமாக சேர்ந்த, அதாவது தேவைக்கேற்ற அதாவது ஒரு பழமொழி இருக்கு, பணம் அப்படிங்கிறது இருக்கிற இடத்துல தான் இருக்கணும், அது அளவுக்கு மீறி இருக்கக்கூடாது. அளவுக்கு கம்மியாக இருந்தது ரொம்ப நல்லது. இல்லைன்னா பணத்தை நம்ம காக்கிறத விட நமக்கு இல்லாமையே போயிடும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? என்னதான் கஷ்டம் இருந்தாலும், என்னதான் வேதனையும் வலியும் இருந்தாலும் அதை வந்து நம்ம வெளியில் காமிச்சுக்காம வர்றவங்களுக்கு உதவி கேட்குறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒன்று பண்ணணும். அடுத்தது 10வது குறள் பாருங்க. 10வது, சாதலின் இன்னாது இல்லை இனிது, சாதலின் இன்னாது இல்லை இனிது, அதுவும் ஈதல் இழைய கடை. ஈதல் இயையா கடை. சாதலின் இன்னாது இல்லை இனிது, அதுவும் ஈதல் இயையா கடை. பொருள் வந்து பாருங்க, சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். இதை வந்து எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஒரு வந்து விஷயம் வருது. அதை காட்டிலும் அப்படி இருக்கும்போது நம்ம மற்றவங்க கிட்ட வந்து உதவின்னு கேட்கும்போது செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அந்த நிலை வந்து நமக்கு ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சாதலின் அப்படின்னா மரணத்தை விட, ஓகேங்களா? கழுத்தை நெரிக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையப்போ இருந்து கூட பக்கத்துலேயே இருந்து அவங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்க பணம் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து அவங்க உதவி செய்யலை அப்படின்னா அவங்க வந்து பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு கடவுள் வந்து தக்க தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சாதலின் அப்படின்னா பாருங்க, மரணத்தை விடன்னு சொல்லியிருக்காங்க. சாதனை அப்படின்னா மரணத்தை விட. ஈதல் அப்படிங்கிறது கொடுத்தல். ஈதல் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்து உதவணும். இயையா கடை அப்படின்னா முடியாத நிலை வந்தும், முடியாத நிலை வந்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈகை அப்படிங்கிற குறளில் வந்து உங்களுக்கு பொருள், சொற்பொருள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சப்ஸ்கிரைப் வந்து லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வீடியோ போட வந்து எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோஸ் எந்த வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.